தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மண்ணுலகோரின் மீட்பராமேசுவே, தன்னொளி வீசும் தந்தையின் மொழியே, கண்ணுக்கு எட்டா ஒளியின் ஒளியே, அண்டும் அடியாருக்கு அருளும் அருணே, எல்லையில்லா வல்லமை உள்ளவா, எல்லாம் படைத்து இயக்கி ஆள்பவா, நல்ல உழைப்பால் நலிந்தது உடலே, நல்ல துயிலால் களைப்பை ஆற்றுக. தூயவும் இரத்தம் மீட்ட மக்கள் தீய வழிக்கு திரும்பிவிடாமல் ஆயர் நீரே அன்புடன் காத்து தீயவன் அரசை தொலைத்தழிப்பீரே. வியர்த்து களைத்த எமக்கு நீரே தயவாய் துயிலுற நேரம் தந்தீர். தளர்ந்த உடல் திடம் பெறவே உறங்கினும் உளமோ மயக்கம் தவிர்த்துமை உணர்க. இறப்பை வென்று உயிர்த்த இயேசுவே, சிறப்பார் மாட்சி உமக்கென்றென்றும் பிறப்பிலா தந்தையும் ஆவியாரும் நிறைப்புகழ் இடையறாதும்முடன் பெறுக. ஆமேன். இந்த இரவில் உறங்கப் போகின்ற எங்களை நாங்கள் செய்த குறைகள் குற்றங்களிலிருந்து மன்னிப்பை கொடுத்து பாதுகாப்பு அளித்து உம் வான தூதர்கள் புடைசூழ உம் திரு இரத்தத்தால் சிலுவை அடையாளத்தால் எங்களை பாவ நிலையிலிருந்து, இயற்கை சீற்றத்திலிருந்து, தீய சக்திகளிலிருந்து, விஷ ஜந்துகளிடமிருந்து, பேராபத்துக்களிலிருந்து, எதிரிகளின் தாக்குதலில் இருந்து, உடல் உபாதைகளிலிருந்து எங்களை காத்தருள உம்மை வேண்டி இப்பாடலின் வழியாக எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். இயேசுவின் கரங்களில் நான் தவழ்கின்றேன், இனி என்ன கவலை? கேட்பதையெல்லாம் கொடுத்திடும் இயேசு, இருக்கையிலேன் கவலை, இருக்கையிலேன் கவலை. என் தேவை என்னவென்று படைத்தவர் அவர் அறிவார். என்னையே நான் கொடுத்து விட்டேன், அவரே பார்த்து கொள்வார், அவரே பார்த்து கொள்வார். இயேசுவின் கரங்களில் நான் தவழ்கின்றேன், இனி என்ன கவலை?
கேட்பதையெல்லாம் கொடுத்திடும் இயேசு இருக்கையிலேன் கவலை, இருக்கையிலேன் கவலை. என் இதயம் கவலையினால் மிகுந்திடும் வேளையிலே ஆண்டவர் தம் ஆற்றலினால் இன்பத்தில் ஆழ்த்துகின்றார். என் இதயம் கவலையினால் மிகுந்திடும் வேளையிலே ஆண்டவர் தம் ஆற்றலினால் இன்பத்தில் ஆழ்த்துகின்றார், இன்பத்தில் ஆழ்த்துகின்றார். இயேசுவின் கரங்களில் நான் தவழ்கின்றேன், இனி என்ன கவலை? கேட்பதையெல்லாம் கொடுத்திடும் இயேசு இருக்கையிலேன் கவலை, இருக்கையிலேன் கவலை. நாளைய நற்செய்தி தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினேழு, இறை சொற்றொடர்கள் பதினொன்று பியிலிருந்து பத்தொன்பது முடிய. இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து வேண்டியது: தூய தந்தையே, நாம் ஒன்றாயிருப்பது போல் அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு அளித்த உம் பெயரின் ஆற்றலால் அவர்களை காத்தருளும். நான் அவர்களோடு இருந்தபோது நீர் எனக்கு அளித்த உம் பெயரின் ஆற்றலால் அவர்களை காத்து வந்தேன், நன்கு பாதுகாத்தேன். அவர்களுள் எவரும் அழிவுறவில்லை. மறைநூலில் எழுதியுள்ளது நிறைவேறும் வண்ணம் அழிவுக்குரியவன் மட்டுமே அழிவுற்றான். இப்போது உம்மிடம் வருகிறேன். என் மகிழ்ச்சி அவர்களுள் நிறைவாக இருக்கும்படி நான் உலகில் இருக்கும்போதே இதை சொல்கிறேன். உம் வார்த்தையை நான் அவர்களுக்கு அறிவித்தேன். நான் உலகை சார்ந்தவனாய் இல்லாதது போல் அவர்களும் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. ஆதலால் உலகம் அவர்களை வெறுக்கிறது. அவர்களை உலகிலிருந்து எடுத்துவிட வேண்டும் என்று நான் வேண்டவில்லை. தீயோனிடமிருந்து அவர்களை காத்தருள வேண்டுமென்றே உண்மையினால் அவர்களை உமக்கு அர்ப்பணமாக்கி அருளும். உமது வார்த்தையே உண்மை. நீர் என்னை உலகிற்கு அனுப்பியது போல நானும் அவர்களை உலகிற்கு அனுப்புகிறேன். அவர்கள் உண்மையினால் உமக்கு உரியவராகும்படி அவர்களுக்காக என்னையே உமக்கு அர்ப்பணமாக்குகின்றேன். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உன் திரு காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். மரித்த ஆன்மாக்களுக்காக வேண்டுவோம். குறிப்பாக யாரும் நினையாத ஆன்மாக்கள், உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கின்ற ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றி அடைய வேண்டுவோம். நம் குடும்பங்களில் மரித்தோருக்காக வேண்டுவோம். நாம் அனைவரும் நல்ல ஜீவியம் ஜீவித்து நல்மரணம் அடைய தூய சூசையப்பரிடம் வேண்டுவோம். இந்த இரவிலே நோய் நொடிகள் ஏற்படாமல் நம்மை காத்திடவும், விஷஜந்துகள் தீய சக்திகள் நம்மை அணுகாது காத்திட புனித அந்தோணியாரிடமும், இயற்கை சீற்றங்கள் பேராபத்துக்கள் ஏற்படாமல் பாதுகாக்க புனித பத்திரிசியாரையும் நோக்கி வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுக, மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். நித்திக்கும் மார்வைக்கும் நிறைந்த சிலுவை, நீச பிசாசை போற்றும் சிலுவை, புத்தியினாலே போற்றும் சிலுவை, பூரண படையை அடையும் சிலுவை, சிலுவை மரத்தில் தலையை வைத்து திருக்காயத்தில் உடலை வைத்து தந்திரமான காட்டிலே மந்திரம் சொல்லி, மாதாவே உன் மடியில் படுக்கிறேன், இதுதான் என் கல்லறை, நான் சாகுவது ரட்சியம், சேசுவே என்னை ரட்சியம். பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.